ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் சேர்மன் அருணாசல சுவாமிகளை பற்றி ஆயிரமாவது வீடியோ வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனில் வீடியோ எடிட் பண்ணி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அந்த மாதிரி வச்சுருப்போம். அப்புறம் ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபுல்லான டெலிட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் தான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணால் வீடியோவில் தான் பாதுகாப்பாக இருக்கும்னு நினச்சி யூடியூப்பில் அப்லோட் பண்ண ஆரம்பித்தோம். அப்படி ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணி பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரமாவது வீடியோ வரைக்கும் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு எதுக்கு ஆதி அருணாச்சலம்னு பேர் வச்சுருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. என்னோடய முதல் கடவுள் சேர்மன் அருணாசல சுவாமிகள். ஆதிங்கிற வார்த்தை பார்த்திங்கன்னா முதல் ஆரம்பம்னு குறிக்கும். கடவுளோட பெயர் பார்த்திங்கன்னா அருணாசல சுவாமிகள். அதனால் முதல்ங்க வர்ற இடத்துல ஆதியும் கடவுளுன்று வர்ற இடத்துல அருணாச்சலமும் பேர் வச்சு ஆதி அருணாச்சலம்னு பேர் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆதி அருணாச்சலம் சேனல் எனக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் சொந்தமான சேனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சொன்னாங்க, சேர்மன் அருணாசல சுவாமிகளை பற்றி மட்டும் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறீங்க, மற்றது எல்லாத்தையும் பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணலாமே, காசுலாம் கிடைக்குமேன்னு சொன்னாங்க. இந்த சேனல் பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட சேனல் கிடையாது. இதில் இப்போன்று இல்லை, எப்பவும் சேர்மன் அருணாசல சுவாமிகளை பற்றி மட்டும்தான் வீடியோஸ் வரும். இது சேர்மன் அருணாசல சுவாமிகளுக்காண்டி உருவாக்கப்பட்ட சேனல். தன்னை நம்பி வரும் மக்களின் கஷ்டங்களை நீக்கி கர்ம வினையை தீர்த்து கண்ணீரை துடைத்து தன் தாய் தந்தையராக அருகிலிருந்து வாழ வைக்கும் தெய்வம் அழியா செல்வமாய் ஆணிமுத்த அவதாரமாய் ஆதி ஈசன் அருணாசலம் பெயர் பெற்ற குழந்தையாய் மண்ணுலகில் அவதரித்து மக்களால் சேர்மன் பெயர் பெற்று சேர்மன் அருணாசல சுவாமிகள் ஏரல் தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஆலயம் அமைத்து தன்னை நம்பி வரும் மக்களை வாழ வைத்து வருகின்றார். நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்த அனைத்து சேர்ம பக்த கோடிகள் சொந்தங்களுக்கும் நன்றி.
நாடு வீடு காடு எல்லாம் நான் கடந்து போனால் கூட தொடரும் உந்தன் நினைவோ நெஞ்சிலே. உயிரென்று உன்னை நானே ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். உயிரென்ற என்றோ ஓர் நாள் பிரிவாயே. ஒரு போதும் உன்னை நானும் விடமாட்டேன். தோத்து போவேன் ஜெயிப்பாமே நாம இந்த பூமி மேலே.